வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், புளிச்சக்கீரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து கொடுத்தாங்க. பதினோரு மணிக்கே கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு மணி ஆக போகுது. பயங்கர வெயில். சென்னைக்கு வந்தாச்சு. வில்லேஜ் வீடு விட்டுட்டு சென்னைக்கு வந்தாச்சு. வாங்க புளிச்சக்கீரை செய்யலாம். வெயிலுக்கு நல்லா ஏற்றுறது. இரும்பு சத்து அதிகம் இதில். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது சாப்பிட்டா நல்லா முடி வளரும். இரும்பு சத்து உடம்புக்கு சேர்ந்தாலே எந்த நோயும் வராது, நல்லா ஆக்டிவாக இருக்கலாம். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீரை ஃபுல்லாக ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் இப்படி பண்ணுங்கள், லைக் இப்படி பண்ணுங்கள். வாங்க சூப்பராக புளிச்சக்கீரை செய்யலாம். இதை பூரா இந்த தலையை மட்டும் கிள்ளிக்கணும். பாருங்க, இப்படி தலையை மட்டும் கிள்ளிட்டு இது என்னென்ன போட்டு எப்படி செய்யலாம். இது ஒரு வாரம் பத்து நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். எடுத்து வெளியே வச்சு லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை வந்து கெடாது, அந்த அளவுக்கு நல்லா செய்யலாம். வாங்க சாதத்துக்கு போட்டு செம்மையாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. வாங்க இதெல்லாம் கீரைலாம் ஆஞ்சிட்டு வந்துடலாம். கீரை வாங்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கும் புளிச்சக்கீரை கடையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கீரை முழுகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேன் ரெண்டு தரம். கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பாருங்க, எல்லாம் நல்லா அலசி அதை வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். வெறும் கீரை மட்டும், உப்பு கிப்பு எதுவும் போடக்கூடாது. வெறும் கீரை தண்ணி ஊற்றியாச்சு கீரை முழுகிற அளவுக்கு. இப்போ வச்சுட்டு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளார அதுக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லது குளிர்ச்சியான கீரை, இரும்பு சத்து அதிகம். எல்லாருக்குமே தெரியும் புளிச்சக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு. இந்த கீரை கிடைக்கிறது கஷ்டம், கிடைச்சா வாங்கி கட்டாயம் செய்யுங்க. இது வாரம் ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கெடவே கெடாது. வச்சு அப்பப்போ எடுத்து லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்லாம். சுகரு ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரை அவ்வளோ நல்லது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்தது நல்லா வேக வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், அப்படியே கொல கொலன்னு இருக்குது. சட்டி ரெடி. இந்த சட்டியில் கொட்டி தான் கடையணும். டவுனில் யாருக்கும் தெரியல, சட்டியும் தெரியல, கடையும் தெரியல. நம்ம மாதிரி இருக்கிறவங்க தான். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதக்கணும் நல்லா. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது இந்த வடிகட்டி வச்சுருக்கிறத இந்த சட்டியில் கொட்டிக்கலாம். இதுதான் இப்போ விஷயம். நல்லா கடையணும். நல்லா ம வெந்துருச்சு, அதனால் ஈஸியாக கடையலாம். கடைய தெரிகிறவங்களுக்கு பரவாயில்ல, கடைய தெரியாதவங்க கஷ்டம். நல்லா வெங்காயம் வதங்கணும். நம்மளுக்கு எண்ணெய் ஊற்றி தான் சாப்பிட்ணும். நல்லெண்ணெயாவது கடலை எண்ணெயாவது ஊற்றி சாப்பிட்ணும். தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி சாப்பிட்லாம். மிளகா போட்டுக்கிறேன்.
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. குட்டி குட்டி தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிட்டோம். புளியெல்லாம் போட்டுறாதீங்க, புளி போடக்கூடாது. தக்காளி பெரிய தக்காளி ஒரு தக்காளி, நான் குட்டி குட்டியாக இருக்கனால ரெண்டு போட்டுக்கிட்டேன். பாருங்க, நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த இந்த கீரை வேகன்லேயே கொட்டிக்கணும். இதை கொட்டி இதெல்லாம் நல்லா நைஸாக கடைஞ்சிக்கணும். அதுதான் விஷயம் கடையிறத. கடைய தெரியாதவங்க மிக்சியில் போட்டு எடுத்துருங்க, என்ன செய்ய முடியும். நான் தேங்காய் இது கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு இந்த மாதிரி வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் சும்மா அப்படி தட்டி போட்டுக்கோங்க. நசுக்கி அங்கே போய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா உரல் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் ஒரு குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் பெருங்காயம். அவ்வளோதான், ரெடி. சும்மா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை கடைஞ்சி இதில் எடுத்து ஊற்றி கலக்கி சாப்பிட வேண்டியதான். வாங்க கடைஞ்சிட்டு வரலாம். சரி, கடையணும். அப்பப்பப்பா கடைஞ்சி வேர்த்து போச்சு பாருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போடுங்க உப்பு. கடைஞ்சாச்சு. தாளிச்சதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். புளிச்சக்கீரை ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக மதியம் லஞ்சு பாருங்கள். தண்ணி இல்லாத கடைஞ்சிக்கணும் இந்த மாதிரி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஐ வாங்க, புளிச்சக்கீரை வத்தல் சாதம் மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க புளிச்சக்கீரை போட்டு எண்ணெய் தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல கடலை எண்ணெயாவது நல்ல எண்ணெயாவது ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம்.